இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை பயன்கள். இதில் நன் நல்வினை கர்மா எப்படி இருக்கும் அப்படிங்கிற தெளிவாக. கர்மானா நெகட்டிவ் நினைக்கிறாங்க, நல்ல விஷயம் நிறைய இருக்குது, ஒரு சில கெட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு அவேர்னஸ் மாதிரி இது ஒரு முக்கியமான விஷயம். திருமணம், எந்த ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு நடக்கும்போது பத்திரிகை அடிக்கிறது எதாக இருந்தாலும் மழை பெறும் காலகட்டத்தில் திருமணத்தை முன்கூட்டியே வந்ததாக கருதி, திருப்பியும் சொல்கிறேன், லாபத்தை வந் முன்கூட்டியே வந்ததாக கருதி ப்ராசஸ் பண்ணுறது தப்பான சூழ்நிலை. நாளைக்கு ஒரு பணம் வரும், இன்றைக்கி அவர் கொடுக்குறேன்னு கமிட் பண்ணிடுவார். பொதுவாக தாய் வழி சம்பந்தப்பட்ட ஒரு கர்ம வினை இந்த ராசிக்கு உண்டு. பொதுவாகவே இந்த ராசிக்கு தாய் தாயோட கர்ம வினைகள் வருகிறது. இப்போ தாய் வழியில் இருக்கின்ற இடம், வீடு இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை பயன்கள். இதில் நன் நல்வினை கர்மா எப்படி இருக்கும் அப்படிங்கிற தெளிவாக பார்ப்போம். அடுத்தது கர்மானா நெகட்டிவ் நினைக்கிறாங்க, நல்ல விஷயம் நிறைய இருக்குது, ஒரு சில கெட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு அவேர்னஸ் மாதிரி, இதெல்லாம் நமக்கு ப்ளஸ்ஸு வேகப்படுத்தலாம், இதெல்லாம் மைனஸ், கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் அப்படின்னு தெள்ள தெளிவாக வந்துடும். இது கூட நம்ம ஜாதகம் தசாபுக்தி இணைக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். அப்போ நம்ம நம்ம ராசி லக்னமே நிறைய விஷயத்தை சொல்லிடுறோம். இது முழுசாக பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ரைட், புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கன்னி ராசி, அறிவாளியான ராசி, ஏன் எதற்கு எப்படி என்று சிந்தித்து செயல்படும் ராசி. இந்த ராசிக்கு ஒரு விஷயத்தை சொன்னால் ஃபஸ்ட்டு அதை யோசிக்கும், சந்தேகப்படும், பின்னர் தான் அக்செப்ட் பண்ணும். எடுத்தவுடனே ரைட்டு அப்படின்னு அக்செப்ட் பண்ணாது. கேள்விகள் பல மைண்டில் வரும். இந்த ராசிக்கு அறிவாளிங்க. இந்த ராசி நிறைய அறிவு சார்ந்தவர்கள் கூட இருப்பாங்க. யாரெல்லாம் பெரிய பெரிய தொழிலில் இருப்பாங்களோ, பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்காங்களோ கன்னி ராசிக்கு கூட வச்சுக்குவாங்க. கலைத்துறை ஆர்வம் இருக்கிற ராசி. நிறைய விஜேஸ், நிறைய சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய கிளைண்ட் எக்கச்சக்கமான பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி. நான் சொன்னேன், இந்த ராசியும் மகர ராசியும் கூட வரும் கொஞ்சம். நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கீங்களே நீங்கள் கன்னி ராசியான்னு கேட்டால், ஆமாங்க கன்னி ராசிங்க அப்படின்னாங்க. நட்சத்திரம் மட்டும் மாறும். அப்போ ஏதோ ஒரு கலைத்துறை ஆர்வம் வரும். ரைட், பொதுவாக இந்த ராசியை பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு எப்பவுமே எங்கே இருக்காங்களோ இவங்க தேர்வு செய்கின்ற இடம் ஒரு ஸ்கூல், லைப்ரரி, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபர்கள், அறிவு சார்ந்த நபர்கள் கூடும் இடம். இது அருகில் தான் சூஸ் பண்ணணும். ஸ்கூல் பக்கத்தில், காலேஜ் பக்கத்தில், இந்தாங்க என் கடை, என் ஆஃபீஸு, எங்கள் வீடே மிகப்பெரிய ஒரு காலேஜ் இருக்குது, அது பக்கத்தில், இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணும்போது ரொம்ப இருக்கும். மெயினான கடை வீதி, மெயின் ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்க, அங்கேயே இந்த இடம் அமையும். இந்த ராசிக்கு வருமானம் இயற்கையாக உண்டு, வாக்குப்பளிதம் உண்டு. நல்லதே பேசணுங்க ராசி. ராசி நல்லது பேசுனா எப்பவுமே நல்லது நடந்துடும். அதனால் பேச்சுகளை நல்லதாகவே மேக்சிமம் நல்ல விஷயமாகவே பேச வேண்டிய ராசியில் இந்த ராசி. இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனாக இருக்குது. அப்போ பெண் வகையில் ஆதாயம், பணம், சுக்கிரனா பணம், பணம் வகையில் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, கலைத்துறைகள், மேக்கப் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர்லாம் சுக்கிரன், கார் வகையில் இந்த அளவுக்கு வருமானம் இருக்குது. ஒரு சிலருக்கு இப்படி தான் வருமானம் வரும் அப்படின்னா அது இத்தனை வகையில் இந்த ராசிக்கு உண்டு. இந்த ராசி ஒன்றே ஒன்றில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி. சீட்டு சம்மந்தப்பட்டது, இந்த இஎம்ஐ சீட்டு, கடனை அடைக்கிற அந்த மெத்தடில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி. ஒரு சில சின்ன சர்க்கிள்லாம் கூட லைஃப் இதாயிருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி. பொதுவாக கடனை தவிர்க்கணும். கடன் வாங்கினா வட்டிக்கு வட்டி கட்டுற மாதிரி வந்து அது நேராக எங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அசட்டை தான் விற்கிற மாதிரி வந்துடும். ஒரு இடத்த கொடுத்து வச்சேன், நகையை கொடுத்து வச்சேன், இதெல்லாம் நெகட்டிவ் கர்மா ராசியோட தத்துவம். அது இந்த செக்லீஃபில் இந்த கொடுத்துட்டு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க மறந்துடும், செக்லீஃப் வாங்க மறந்துடுவாங்க. இந்த ராசி ஒரு ஏன் ஒரே நேரத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சாறு சிம் கார்டு மொபைல் இருக்குது, எதுக்குன்னே தெரியாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வோடாஃபோன் வச்சுருப்பாங்க, கனரா பேங்க் அக்கௌண்ட் இருக்கும் இந்த ராசிக்கு. நிறைய முதல்ல கண் முதல்ல தான் வோடாஃபோன் சொல்லி, இப்போ அப்படி இல்லை, வோடாஃபோன் சிம் அதே நம்பரை தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த அது மாதிரி விர்ஜின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிற சிம் சிம்மெல்லாம் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு அதை வாங்கிட்டு அடுத்து மூவ் ஆகும். சரி, இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எப்பேற்பட்டாலும் புகழ் பெற்றுருங்க. புகழ் வருகிற ராசி. உங்கள் புகழ் பாசிட்டிவான நோக்கியே புகழ் பெற்றுக்காங்க, நெகட்டிவான இம்பேக்ட் வேண்டாம். கடனை பொதுவாக தவிர்க்கணும். ஏன் இந்த ராசிக்குன்னா கடன் பெற்றும் போது ஃபஸ்ட்டு அவமானங்கள் தான் இந்த ராசிக்கு வந்து நிற்கும். கட்ட முடியலை அப்படிங்கிறத விட குடும்ப நபர்களை இது தெரியாமல் இன்க்ளூட் பண்ணிடுவார். மனைவி பேரில், இதே ஆணாக பெண்ணாக இருந்தால் கணவனோட அப்படின்னு வந்து நிற்கும். அங்கே ஒரு சர்க்கல்கள் சிக்கல்கள் வந்து நிற்க வாய்ப்புண்டு. கவனமாக டீல் பண்ணணும். இது இன்னொரு முக்கியமான விஷயம், திருமணம். எந்த ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு நடக்கும்போது பத்திரிகை அடிக்கிறது எதாக இருந்தாலும் மழை பெறும் காலகட்டத்தில் திருமணம் உண்டு. அப்போ நிறைய பேர்த்துக்கு கன்னிராசிக்கு அப்படின்னா கல்யாணம் அன்னைக்கு மழை வந்திருக்கலாம், இல்லைங்க நகை வாங்கும்போது மழை வந்தது, பத்திரிக்கை வாங்க போனோமா, அப்போ மழை வர காலகட்டத்தில் திருமணம் ப்ராசஸ் பண்ணலாமா? சூப்பராக இருக்கும். அப்போ மழை பெறும் காலம். அதே மாதிரி திரவம் சம்மந்தப்பட்டது தான் சொல்லு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு கோயில் சொல்லி அந்த கோயிலை தெப்ப குளத்தில் குளிச்சுட்டு வாங்க, ஒரு அந்த கோயில் பக்கத்தில் இருக்க ஆ ஆற்றுல குளிச்சுட்டு பாருங்கள், திருமணம் சம்மந்தப்பட்டது. இந்த ராசிக்கு திருமணம் பரிகாரமே நீர்நிலை உள்ள ஸ்தலத்தில் பண்ணால் ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். பொதுவாக ஜோதிடர்கள் மற்ற கிரக அமைப்பும் கொடுப்பாங்க. இது பொது பரிகாரம். நம்ம இந்த ராசி தத்துவத்தில் இந்த ராசி ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். கன்னி ராசி இருக்கிற ஆணோ பெண்ணோ, இல்லை கன்னி லக்னம் ஆணோ பெண்ணோ, உங்கள் தாய் உங்கள் மேரேஜ் சம்மந்தப்பட்டதில் அதிகமாக இன்வால்வ் ஆனால் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த ராசிக்கு நான் சொல்லுவேன், இந்த ராசி முதல்ல தனி கொடுத்தனம் போகிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். கலஸ்தரமாக தாயா அப்படின்னு வரும்போது கலஸ்தரத்துக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் கொடுங்க, தாய் உங்கள் கூட சேர்ந்துக்குவாங்க. தாயின் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஏழாம் இடம் பாதகமாக வேலை செய்து பிரிவை கொடுத்து விடும். நான் ஆல்ரெடி காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் வேலை செஞ்சிட்ருக்கேன் உங்கள் ராசி.
இப்போ விட்டு கொடுத்து போக வேண்டிய இந்த மொத்த பர்ஃபெக்ட் எதிர்பார்க்கும், எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ட் எதிர்பார்க்கும். குடும்பத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. இந்த ராசிக்கு நம்ம பொது பலனாக தான் சொல்கிறோம். பட் இந்த ராசி கனிவான ராசி அதெல்லாம் சரி, ஆனால் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கும். நெற்றிக்கண் திறப்படும் குற்றம் குற்றமேங்கும். ஏன்னா யாராக வேணா இருக்கு, தப்பு தப்புங்கிற மாதிரி. இதை நக்கீரர்னு சொல்லுவோம். இதுதாங்க ரூல்ஸு அப்படின்னு ரூல்ஸ் பாயிண்ட் பாயிண்ட்டாக இந்த லாயருக்கெலாம் பர்ஃபெக்டாக இருக்கும். பாதி லாயர் பாதி ஆடிட்டுருங்க அவங்க, அந்த அளவுக்கு. ரைட். இந்த ராசிக்கு எட்டாம் அதிபதியே மூன்றாம் அதிபதியாக வருகின்ற கால காலகட்டம். பொதுவாக பைக்கு சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு யோகம் குறையும். நேராக மேக்ஸிமம் காருக்கு போக சொல்லுவேன், பைக்கு போய் நிறுத்துறது, பார்க்கிங் பண்ணுறது. அதே மாதிரி இந்த ராசிக்கு பைக்கில் எந்த ஒரு பெரிய பொருள்கள் பயன்படுத்தும் போது கவனம். ஒரு சிலர்லாம் பைக்கு தான் கொண்டு போகிற மாதிரி, அது வேறு இவங்க பேரில் பைக்கு வச்சுருந்தா தொலைய வாய்ப்பு உண்டு. அதனால் இவர் மனைவி பேரோ வேறு யார் பேரோ இல்லை பெண்ணாக இருந்தால் கணவன் பேரில் வேறு பேரில் போட்டு பைக்கை பயன்படுத்த வேண்டியது. இதே இவங்ககிட்ட பைக் எதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓசி கொடுத்தா அங்கே கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கிங் ஃபைனு எல்லாம் இவங்களுக்கு தான் வரும். ரைட்டு. ஒன்பதாம் இடம் கோயில். கோயிலோட அனுகிரகங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த ராசி பார்த்திங்கன்னா கோயில் கோயில் சம்மந்தப்பட்டது, ஆன்மீக சம்மந்தப்பட்டு இயற்கையாக இருக்கும். பெண் தெய்வம், குலதெய்வத்தில் இருக்கிற பெண் தெய்வம், ஏதோ ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். காவல் தெய்வங்களாக இருக்கலாம், அலங்காரம் குறைவாக இருக்கிற தெய்வங்களாக இருக்கலாம். ஆக ஒரு தெய்வ வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். இந்த ராசிக்கு கனகதாரா சோத்திரம், குபேர மந்திரங்கள் இதெல்லாம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசி பிஸ்னஸ், இந்த ராசிக்கு எப்போ தான் பிஸ்னஸ் மைண்ட் செட் இருக்குங்க. கன்னிங்கிறது ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு தோண்டிகிட்டே இருக்கும். பண்ண முடியுமா? நிச்சயமாக உண்டு. அது வளர்ச்சி பெறுங்களா? நிச்சயமாக வளர்ச்சி பெறுகிறது. என்ன இந்த ராசிக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குற ஐடியா ஹண்ட்ரடுக்கு நூற்றுக்கு நூறு பலிக்கும். இவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எழுபது தான் பதிக்குது. அது ஏன் அப்படின்னா இந்த ராசி ஏ பதினொன்றாம் அதிபதி லாபத்தை முன்கூட்டியே வந்ததாக கருதி, திருப்பியும் சொல்கிறேன், லாபத்தை வந் முன்கூட்டியே வந்ததாக கருதி ப்ராசஸ் பண்ணுறது தப்பான சூழ்நிலை. நாளைக்கு ஒரு பணம் வரும், இன்றைக்கி அவர் கொடுக்குறேன்னு கமிட் பண்ணிடுவார், நாளைக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும் இல்லையா? அந்த ஒரு இது, அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் இதாக இருக்கும். ரைட். இப்போ பெரிய தொழில், பெரிய பெரிய ஒரு தொழில் ஆரம்பித்தா டக்கு டக்குன்னு பெரிய பெரிய பிரான்ச்சஸ் மல்டி லெவலில் போகணும் அப்படின்னு இருக்கும். அந்த வேலை டெவலப் பண்ணணுங்கிறத ஒரு இந்த ராசிக்கு அட்வைஸ். பட் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்த உடனே பெரிய இதெல்லாம் நிறைய பேர்த்த வேலையாட்கள் ரெண்டு பேர் செய்கிற இடத்துல அஞ்சாறு பேர்த்த வேலையாட்கள் எடுத்து அதில் ரெண்டு வேலையாட்கள் சரியாக வேலை செய்யாமல் அவங்களுக்கு பணம் கொடுத்து வேலையாட்களை தக்க வைப்பதோ வேலையாட்கள் அது இதாக இருக்கும். இது ஜாதகம் பார்க்கும்போது பரிகாரம் கொடுப்போம், இந்த பரிகாரம் பண்ணால் வேலையாட்கள் இருப்பார்கள்லாம் சொல்லலாம். ரைட். முன்னோர்கள் கர்மா வினை. பொதுவாக தாய் வழி சம்பந்தப்பட்ட ஒரு கர்ம வினை இந்த ராசிக்கு உண்டு.
பொதுவாகவே இந்த ராசிக்கு தாய், தாயோட கர்ம வினைகள் வருகிறது. இப்போ தாய் வழியில் இருக்கின்ற இடம், வீடு இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். தந்தை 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 வழி சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் பண்ணி மிஸ்டேக் ஆச்சான்னு கேட்கணும். தந்தை குடும்பத்தில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணாங்க, நல்லபடியாக போச்சுன்னா பரவாயில்ல. மிஸ்டேக் நடந்திருக்குன்னா அதை கொஞ்சம் கவனிக்கணும். அப்போ தந்தை பொதுவாகவே இந்த ராசிக்கு நம்ம மாகாள அமாவாசை என்று திதி கொடுத்து தோஷங்களை விளக்க வேண்டிய ராசி இந்த அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட நிலை ஆகுதுன்னா திருவிடை மருதூர் கோயில் கொடுப்போம். அடுத்தது இது பொது பரிகாரம், பொதுவான சொல்கிறேன். அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன். குழந்தை பிறப்புக்கு இந்த ராசிக்கு பாண்டி முனீஸ்வரரை வழிபாடு காவல் தெய்வத்தில். சென்னை இந்த மாதிரி வட்டாரம் தான் பாடிகார்ட் முனீஸ்வரர். மதுரைனா பாடி பாண்டி முனீஸ்வரர், இங்கே பாடிகார்ட் முனி, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த ராசிக்கு ரொம்ப யோகம் இருக்கும். இந்த ராசி ஒன்றே ஒன்று, எப்பவுமே வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை உடலில் அணிந்து கொண்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசியில் சுக்கிரன் கம்மியாக இருக்கா, அப்போ அது எப்பவுமே ச சீராக ஹார்மோனாக இருக்கலாம், இதெல்லாம் கரெக்டாக. குடல் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று தொந்தரவு வந்துடும் இந்த ராசிக்கு. வயிறு பிரச்சனை, அஜீரணங்கும், கேஸ்ட்ரிக்குங்கும், நல்லா தாங்க இருந்தேன் அப்படிங்கிறோம். இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் மாறி மாறி வருது. ஒரு சிலருக்கு பித்தப்பை இரணியா, பெண்கள் தான் யூட்ரஸு, ஆண்கள்லாம் யூரின் ப்ரோட்டீன் யூரினில் வருதுங்கிறது. அப்போ அடிவயிறு சம்மந்தப்பட்டது கவனம் கவனம் கவனம். ரொம்ப பதப்பட்ட படுத்தப்பட்ட உணவுகள் இதெல்லாம் தவிர்ப்பதே இந்த ராசிக்கு நலமாக. இந்த மாதிரி இந்த கர்ம வினைகள் சொல்லிகிட்டே போகலாங்க. சரி, யாருக்கா உங்கள் ஜாதகம் ஃபுல் டீட்டெயிலில் பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம், பிரசனம், வாஸ்து இது மாதிரி தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.